வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்று ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷத்தை தங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் இன்றைய விசேஷம் என்னவென்றால் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்று ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருதோ வருஷ ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. அதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறையானது ஆரம்பிக்கின்றது. இன்றைய திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. காலை ஒன்பது ஒன்பது நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஆஸ்வீன பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்புகள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், வேத தர்ம சாஸ்திரம் என்பது மனித பிறவிகளாக பிறந்த பிராமண, சத்திரிய, வைசிய, சூதர வர்ணக்காரர்கள் அனைவருக்கும் ஒன்றுதான் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது வந்து புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் வந்து ஐப்பசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை செய்ய சொல்கிறீங்க. வருஷா வருஷம் காலங்காலமாக எங்கள் தலைமுறை தலைமுறை இப்படி தானே பண்ணிட்டு வந்தோம். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை தினத்தன்று மறு தினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் அதற்கு மட்டும் அந்த அமாவாசை என்ற மறுதினம் முதல் அந்த தமிழ் மாதத்தைத்தான் கடை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும், அப்படித்தான் சிரார்த்தம் செய்ய வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் ஐம்பத்தி நான்கு நாழிகை இரண்டு வினாடி, பின்னிரவு மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது எஷ்டி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வபுலனி நட்சத்திரம் பூர்வம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வபுலனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வபுலனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வபுல்குனி நட்சத்திரம் பூர்வம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.